Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், வினீஷ் போகத் எப்படியாவது தங்கம் வென்று இந்தியாவுக்கு வருவாங்க அப்படின்னு இந்தியாவே கனவோடு எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. திடீர்னு அவருடைய உடல் எடை நூறு கிராம் அதிகரிச்சதுனால தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார் அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய பேரதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. இது இயல்பாக நடந்ததா, இல்ல அவர் மோடி அரசாங்கத்தை சேலஞ்ச் பண்ணி போராட்டத்தில் ஈடுபட்டாரு, அதனால மோடி அரசாங்கம் அவரை தகுந்த நேரத்துல பழி வாங்குகிறதா அப்படிங்கிற கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருக்கிறது. இத எப்படி தோழர் பாக்குறீங்க? இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா தோழர், இந்த ஓராண்டுக்கு முன்பு இவர்கள் இந்த ஒலிம்பிக் ஃபெடரேஷனுடைய, மன்னிக்கணும், அந்த மல்யுத்த ஃபெடரேஷனுடைய தலைவர் மீது பாலியல் குற்றச்சாட்டுக்காக இவர்கள் போராடினார்கள். அதுல முக்கியமான வீராங்கனை இவங்க போகத், சாக்சி மாலிக், பஜ்ரங் புனியா, மூன்று மூன்று வீராங்கனை முக்கியமானவர்கள்.
ம்.
அவங்க ஏழு பெண்கள் மீது இவர் இவர் வந்து பாலியல் குற்றச்சாட்டு, பாலியல் ரீதியான துன்புறுத்தல் செய்ததாக குற்றச்சாட்டு. அதுல ஒரு பெண் வந்து அண்டர் ஏஜ், அண்டர் எயிட்டீன் கீழே உள்ள ஒரு பெண். அதுல வந்து போக்சோ வழக்குல பதிவு செய்யல அப்படிங்கிறது இருக்கு. டெல்லி போலீஸ் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு நடுவுல ஓராண்டுகளா இந்த பெண்கள் வந்து தொடர்ச்சியா போராடினாங்க. அது மீது இந்த அரசு வந்து முறையா நடவடிக்கை எடுக்கலங்கிறதா மோடி அரசை சேலஞ்ச் பண்ணதுக்கான ஒரு புள்ளி. அவங்க தொடர்ந்து போராடினாங்க. முதல்ல நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு குழு போட்டது, ஐசிசி குழு போட்டாங்க. அந்த குழுவுல ஆஹ் இரண்டு நபர்கள் இருந்தாங்க. அதுல அந்த இரண்டு நபர்களும் சந்தேகத்துக்கு உரியவர்கள். ஒருத்தர் வந்து பிஜேபியினுடைய ஒரு ஒரு நபர், பிஜேபி சார்ந்த ஒரு கட்சி சார்ந்த நபர் அப்படிங்கிறதா இந்த பெண்களுடைய குற்றச்சாட்டு. ஆஹ் அந்த அடிப்படையில இது வந்து முறையா விசாரிக்கப்படலைங்கிறதா இந்த அரசை நோக்கி கேள்வி எழுப்பதற்கான காரணம். அது அதற்கும் விளையாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்போ இந்த குற்றச்சாட்டை காரணம் காட்டி இந்த விளையாட்டுல இந்த பெண் வந்து பழிவாங்கப்படுறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா பல பல நாடுகள் இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது மேல்முறையீட்டுக்கு போய் அந்த பதக்கங்களை மீ மீண்டும் வாங்குறாங்க. ஏன் இவங்க வந்து மேல்முறையீட்டுக்கு போகல அல்லது போனா போனாங்களா அப்படிங்கிற எந்த தகவலும் நமக்கு நமக்கு வரல. இது வரைக்கும் பார்லிமெண்ட்லயும் அதற்கான பதில் சொல்லலை. ஆஹ் அப்படி இருக்கும்போது இந்த பாலியல் குற்றச்சாட்டு உண்மையாகிவிடுமோ என்கிற பதற்றத்துல இவங்க இதெல்லாம் செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்வி கேள்வி வந்து நமக்கு எழும்புது.
ம்.
ஆஹ் இது இதுக்கு பின்னாடி நம்ம வந்து ஒரு ஒரு வருட கால போராட்டம் இருக்கு. அந்த பெண்களுடைய வழி, அவங்க வந்து இதற்கு தயாராகும் போதே அவங்க அந்த நண்பர்கள்ட்ட சொன்னது, நம்மளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள ப- படுமா படாதான்னு நமக்கு தெரியாது. ஆனா இதற்கு பதிலடியாக என்னால் ஒரு பதக்கத்தை வாங்கி தர முடியும் ஒலிம்பிக்ல, அந்த பழ பதக்கத்தை வ- வென்று காட்டுவேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்டு போனதா பின்ன நமக்கு வந்து இப்ப செய்திகள் வருது. அந்த வகையில அவங்க வந்து இறுதிப் போட்டி வரைக்கும் முன்னேறி போயிருக்காங்க. அதை வந்து தடுக்கிற விதமா இந்திய அரசே வந்து உள்ள புகுந்து ஏதாவது கோல்மால் பண்ணாங்களா அப்படின்னு மக்கள் சந்தேகப்படுறாங்க. ஒலிம்பிக்கினுடைய நடைமுறை அதுவா இருந்தா கூட இதற்கு முன்பு ஏன் இதை வந்து கவனிக்க தவறுனாங்க, எப்படி இந்த இந்த எடை அதிகரிப்பை வந்து கவனிக்க தவறுனாங்க, இது யார் குற்றம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுந்திருக்கு.
ம்.
இதை வந்து முறையாக விசாரிக்கணும். இன்னும் சொல்ல போனா இதுல வந்து ஏதோ தலையீடு நடந்திருந்தா அல்லது வேறு வகையிலான பிரச்சனைகள் இருந்தா அதை வந்து முறையாக விசாரிப்பதற்கான குழு ஒன்று அமைக்கணும். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து இந்த பெண்களுடைய பங்களிப்பு ஒலிம்பிக்ல அவர்கள் செய்கிற பங்களிப்பு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து இந்த விளையாட்டுத்துறையின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை விளையாட்டு வீரர்களுக்கு வரும். ஏன்னா தொடர் அரசியல் தலையீடு ஒரு பக்கம், சாதி ரீதியான ஒடுக்குமுறை ஒரு பக்கம், பெண்கள் மீதான வன்முறையும் இப்போ வந்து அதிகரிக்குது, யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற, அதாவது இதை வந்து எதிர்கட்சிகள் பேசினாங்க, விவசாய சங்கங்கள் பேசினாங்க, நாடு முழுக்க இருக்கிற ஜனநாயக சக்திகள் வந்து இதற்காக குரல் கொடுத்தாங்க, போராட்டங்கள் நடத்தினாங்க. ஆனாலும் இதுக்கு பதில் சொல்ல முடியல, இதற்கு வந்து ஒரு முறையான விசாரணை நடக்கல அப்படிங்கிறது இந்த வீரர்களை வந்து வெகுவாக பாதிக்கும். இது வந்து நாட்டுக்கே நல்லதில்லை. விளையாட்டுத்துறையை சீரழிக்கிற விதமா அரசு, அதுவும் குறிப்பா இந்த பிஜேபி அரசு நடந்து கொள்வது வந்து உலக அரங்கில் நாம் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்துல மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். இப்போ இன்னொரு விஷயமும் இதுக்கு பெரிய பேசுபொருள் ஆகுது. இந்தியா நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கிற இடத்துல வெறும் நூத்தி பதினேழு பேர் தான் ஒலிம்பிக்கு அனுப்ப முடியுதா இந்தியாவால? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மோடி மோடி அரசாங்கம் பெரிய இதுன்னு பீத்திக்கு தெரியுது. ஆனா வந்து கென்யா போன்ற சிறிய நாடுகள்லாம் அவர்களுடைய வீரர்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறப்ப ஒலிம்பிக் கமிட்டிகிட்ட பேசி பார்கெயின் பண்ணி அப்பீல் எல்லாம் பண்ணி பதக்கத்தை திரும்ப பெற்றிருக்கிறாங்க. ஆனா ஏன் இந்தியாவனால செய்ய முடியல? அதுக்குள்ள ஏன் முடிவு பண்ணி நீங்க எல்லாரும் இப்போ அந்த வருத்தமான போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. நேத்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா சங்கிகள் வந்து எந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு இவங்களை வந்து வினீஷ் போகத் அவர்களை வந்து தரக்குறைவா பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். இந்த இது வந்து திட்டமிட்டு செய்யறாங்களா? அதை தாண்டி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அரசியல், சாதி அரசியல், மத அரசியல், இல்ல பாஜகவுக்கு அணுக்கமா இருந்தா அனைத்து இதுவும் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது அப்படிங்கிறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆமா, வந்து தொடர்ந்து அரசியல் தாக்கம் விளையாட்டுத் துறையில இருக்கு. இந்த விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு யூத் எம்பவர்மெண்டாவும் பார்க்கணும். நம்ம பெரிய அளவுல இளைஞர்களை விளையாட்டு விளையாட்டு மூலியமாக எம்பவர் பண்றது, ப- பல சமூக சீர்கேடுகள்ல இருந்து மாற்றுவதற்கு இதை பயன்படுத்துவது அப்படின்னு ஒரு பார்வையும் இருக்கு.
ம்.
அப்படி பார்க்கும்போது இப்ப விளையாட்டுத்துறையில நீங்க சொல்ற மாதிரி பல துறைகள்ல ஆஹ் இவங்க வந்து நேஷனல் லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல வெற்றி பெறும்போது அவர்களுக்கான ஒரு அரசு பதவி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பென்ஷன், அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. இப்ப நம்ம ஏற்கனவே பல துறைகள்ல, இப்ப நீங்க இராணுவத்துறையே எடுத்துங்க, அக்னிவீர்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க.
ம்.
அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது, எந்த வித மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்கிறதான் அதனுடைய சுருக்கம். அப்படி வந்து அதிகப்படியான விளையாட்டு வீரர்கள் வென்று இந்த மாதிரியான பதக்கங்கள் பெற்றா அதை அரசு எப்படி வந்து இது மாதிரியான நடைமுறைகளை பின்பற்றுது அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்கு.
ம்.
அப்ப இது வந்து அதாவது இவங்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் இவங்க அதற்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
லாபம் ஈட்டாத இவங்களுக்கு செலவு செய்கிற துறையாக இருந்தா அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. நீங்க வந்து அப்படி பார்த்தா இந்தியாவுல கிரிக்கெட் வந்து மிகப்பெரிய லாபம் கொடுக்கிற தொழிலா இருக்கு. அதை வந்து மோடி அரசு கவனமா கையாளுது.
ம்.
ஆஹ் அமித்ஷானுடைய பையன் வந்து கிரிக்கெட் சங்க தலைவரா இருந்தாரு, தேர்வுக்குழு தலைவரா இருந்தாரு. ஆஹ் இன்றைக்கு வந்து கௌதம் கம்பீர் அவர் தான் வந்து இந்திய அணியினுடைய தலைமை பயிற்சியாளர். அவர் வந்து பாஜகவினுடைய
எம்பி.
எம்பியா இருந்தாரு. பாஜகவுல அவர் கட்சி உறுப்பினரா இருந்து செயல்பட்டாரு. அதை இப்போ ராஜினாமா பண்ணிட்டு தான் அதுல போய் சேர்ந்திருக்காரு. ஆஹ் லலித் மோடி இந்த கட்சிக்கு நெருக்கமானவர், ஐபிஎல்ஐ முன்னின்று நடத்தியவர். அப்படி வந்து அந்த கிரிக்கெட்டை வந்து மிகப்பெரிய அரசியல் கருவியாக பணம் குளிக்க பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயமாக இன்றைக்கு அவங்க தொடர்ந்து கடந்த பத்தாண்டுகளா ஐபிஎல்ல ஒரு கோடிக்கணக்கில் கொட்டி செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா மற்ற விளையாட்டுக்கு அந்த அளவுக்கு இவங்க பணம் செலவு பணம் செலவு பண்றாங்களா? பொதுவாகவே பட்ஜெட்ல விளையாட்டுத்துறைக்கு எவ்வளவு இவங்க செலவழிக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய கேள்விக்குறியா இன்னைக்கு மாறி இருக்கு. ஒட்டு மொத்தத்தையும் இந்த கிரிக்கெட் துறையில மட்டும்தான் போடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லா இந்தியாவில் இருக்கிற மற்ற எல்லா விளையாட்டு துறைகளும் வந்து குற்றம் சாட்டுற ஒரு விதத்தையும் பார்க்கிறோம்.
ம்.
இன்னும் சொல்ல போனா கிரிக்கெட்டை வந்து இவங்க மோடி வந்து நேரில் போய் பார்க்கறது, இந்த முறை வேர்ல்ட் கப் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை வென்றால் மிகப்பெரிய அளவுல கொண்டாடுவது என்று திட்டமிட்டிருந்தாங்க.
ம்.
இறுதிப் போட்டியில இந்தியா தோத்து வந்தது. அதுவே இந்த பிஜேபி அரசுக்கு ஒரு ஒரு நல்ல பதில். இல்லைன்னா இவங்க வந்து உலக அளவுல பெரிய இதை வச்சே பெரிய பில்டப் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாம இன்றைக்கு பங்குச்சந்தை வீழ்ச்சி எல்லாம் பாக்குறோம்ல, பங்குச்சந்தையை கூட இதை காரணம் காட்டி இவங்க வந்து ஒரு பில்டப் கொடுப்பாங்க அப்படின்லாம் அப்போது பேசப்பட்டுச்சு.
ம்.
இந்த முறை இருபது ஓவர் உலக கோப்பைக்கு அவர் நேரில் நேரில் போக போக முடியாத அளவுக்கு பேசினாங்க. அந்த அந்த பேச்சு வந்து போக முடியாத அளவுக்கு மாறுச்சு. இப்படி இவர்கள் வந்து தொடர்ந்து இந்த லாபம் சம்பாதிக்கிற ஒரு விஷயமா இதை பாக்குறாங்க. மற்றபடி விளையாட்டு வீரர்களை முறையாக பராமரிப்பதில்லை, முறையாக அவர்கள் எழும்புகிற குற்றச்சாட்டுகளை வந்து சரி செய்வதில்லை. இப்போ தமிழ்நாட்டுல தொடர்ந்து தமிழர்கள் வந்து இந்திய கிரிக்கெட் அணியில புறக்கணிக்கப்படுறாங்க இந்த குற்றச்சாட்டு இருக்கு. இதற்கு இப்போ இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அணி தலைவர் பிரஸ் மீட்லையும் எந்த பதிலும் சொல்லலை. தொடர்ந்து இங்க இருக்கிற உலகக்கோப்பை வென்ற அணியில இருக்க ஸ்ரீசாந்த் வந்து குற்றம் சாட்டுறாரு. நடராஜ் வந்து மிகச்சிறந்த வீரர், உலகிலேயே மிகச்சிறந்த ஸ்ரீ பவுலர் பவுலர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஆனா அவரை வந்து அணியில் ஏன் சேர்க்கல?
ம்.
அஸ்வின் பல இடங்கள்ல அவர் வந்து நிரூபிக்கப்பட்ட பவுலர், தொடர்ந்து அவர் வந்து வெற்றிக்கு காரணமாயிருக்கிறாரு, பல விக்கெட்டுகளை சாய்ச்சிருக்கிறாரு. ஆனாலும் அவரை வந்து பல போட்டிகள்ல தள்ளி வைக்கிறாங்க அப்படிங்கிற இது ஒரு பக்கம். இது வந்து ஒரு தென்னிந்திய புறக்கணிப்பு அப்படின்னு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்ப்பனர்கள் தான் இது, அஸ்வின் போன்றவர்களே வந்து பார்ப்பனர்கள் தான், தொடர்ந்து பார்ப்பனர்கள் தான் இதுக்குள்ள வந்து இடம் பிடிக்க முடியுது அப்படிங்கிற சிக்கல் இருக்கு. இது போன்றுதான் எல்லா எல்லா விளையாட்டுகள்லையும் சாதி ரீதியான ஒரு பாகுபாடு இருக்கு. சாதி ரீதி பெண்கள் பெண்கள் இயல்பாகவே சமூகத்தில் புறக்கணிக்கப்படுறாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் இருக்கு.
ம்.
அதனாலதான் வந்து தொடர்ச்சியா இந்த குற்றச்சாட்டுகள் கிட்டத்தட்ட நாம வந்து தங்கம் ஜெயிக்க ஆரம்பிச்சதுல இருந்து இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஏன் வந்து நம்ம பன்னெண்டு நம்ம இப்போ நூத்தி பதினேழு பேர் போறாங்க, பன்னெண்டு பேர் பதினோரு பேர் இருபத்தி ஏழு பேர் தான் போய்கிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ இவ்வளவு பெரிய நாட்டுல, இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டுல ஏன் இவ்வளோ குறைவா போறாங்க அப்படின்னா, இந்த விளையாட்டுத்துறைக்குள்ள இருக்கிற அரசியலும் சாதியும் ஆணாதிக்க மனோநிலையும் தான் காரணமா இருக்கு. இப்போ இது போன்ற இப்ப பாலியல் சார்ந்து ஒரு குற்றச்சாட்டு எழுது, அதை முறையாக விசாரிக்க முடியவில்லைன்னா அவங்க ஒரு அதிகார பின்னணியில இருக்கிறவங்க இந்த சங்கத்தினுடைய தலைவராகிறாங்க.
ம்.
இன்றைக்கு கூட ஒலிம்பிக் ஒலிம்பிக்கினுடைய தேர்வுக்குழு தலைவராக அம்பானி மனைவி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். மனைவி.
ஒரு பக்கம் அம்பானிக்கும் மோடிக்கும் நேரடி தொடர்பு, அரசியல் தொடர்பு இருக்கு. இன்னொரு பக்கம் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள்ல ஒரு ஒருத்தவங்க அம்பானி. அப்ப இவர்கள் மீது என்ற ஏதாவது உள்ளுக்குள்ள பிரச்சனை நடக்குதுன்னா இவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டை யார் வைக்க முடியுங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
ஆஹ் வைத்தாலும் அது விசாரிக்கப்படுமா, அரசியல் தலையீடு இல்லாம அது விசாரிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அந்த வகையில தான் இந்த பிரிஜ் பூஷன் அந்த எம்பி மீதும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்தும் இன்னும் முறையா விசாரிக்கப்படலை. அவர் போக்சோல கைது செய்யப்படுவார்னு எதிர் எதிர்பார்த்தோம்.
ம்.
அந்த ஆனா போக்சோ முகாந்திரம் இல்லைன்னு மறுத்துட்டாங்க.
பல தலையீடுகள் அவங்க போட்ட இன்டர்னல் கமிட்டியே, ஐசிசி கமிட்டியே வந்து பிஜேபிக்கு ஆதரவான நபர்களை கொண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு அந்த வீரர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
இப்ப ஏன் வந்து ஒரு ஒரு முறையான கமிட்டியை அமைக்க முடியல அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு இருக்கு. ஒரு சாதாரண ஒரு விளையாட்டுல இருக்கிற பிரச்சனையை வந்து இந்த அரசு ஏன் வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா பார்க்காம அதுக்குள்ள ஒரு அரசியல் செய்து அதை சாதி ரீதியா அந்த மக்கள் அந்த பெண்களை வந்து அவமானப்படுத்துறது, ஆஹ் வேறு வகையில மன ரீதியா பாதிப்புக்குள்ளாக்குறது, நெருக்கடிக்குள்ளாக்குறது, கைது பண்ணி தர தரன்னு அந்த விளையாட்டு வீரர்கள் என்ற மரியாதை கூட இல்லாம கைது பண்ணி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க, அடிக்கிறாங்க.
ம்.
ஆஹ் இவங்க குறிப்பா சாக்ஷி மாலிக்கை வந்து ஆஹ் பெண் காவலர்கள் கையை முறுக்கி தாக்குவதா அவங்க குற்றம் சாட்டுறாங்க. தொடர்ந்து அவங்க வந்து ஒலிம்பிக்ல போய் விளையாடணும். இது போன்ற உபாதைகள் ஏற்பட்டுச்சுன்னா எப்படி வந்து ஒரு விளையாட்டு வீரர்கள் அது எவ்வளவு பெரிய பாதிப்பா மாறும் அப்படிங்கிற அறிவு கூட இல்லாம தான் அரசு வந்து இவர்களை கையாளுதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு அவமானம்.
ம்.
உலக அளவுல இது வந்து உற்று நோக்கப்படுது. தொடர்ந்து இவர்கள் போராடிய போது உலக மல்யுத்த கமிட்டி வந்து இதற்கு கண்டனம் தெரிவிச்சு இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நெருக்கடி கொடுத்தாங்க. இந்த இந்திய மல்யுத்த கமிட்டியே வந்து நாங்க கலைச்சிடலாமா அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க.
ம்.
இன்றைக்கும் வந்து இந்த இந்த சம்பவம் உலக அளவுல பேசப்படலாம் மாதிரி இருக்கு. பார்ப்போம், நம்ம வந்து இந்த மத்திய அரசின் மீது உலக பார்வை திரும்புது. இந்த இடத்துல இவங்க என்ன பண்ண போறாங்க? தொடர்ந்து பல்வேறு வகையில நெருக்கடிக்கு உள்ளாக்குற பிஜேபி இதுலயும் வெளிப்புதுங்கி நிக்கிறாங்க. சரியா நடவடிக்கை எடுக்கலைன்னா உலக அரங்கில் இந்திய அரசுக்கு அவமானம், மோடி அரசு ஒரு ஒரு தனிமைப்பட்ட நிலைக்கு மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி நன்றி.